ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அறுவடை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 9 நாளுக்கு மேலே ஆச்சுங்க நம்ம வீடியோ போட்டு. ஏன்னா வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்குதுங்க, அதனால தான் வீடியோ வந்து போட முடியல. ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, புதுசாக ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறோம், அது என்ன அப்படின்ட்டு சொல்லி நான் அப்புறமா முடிஞ்சதுக்கப்புறம் சொல்கிறேன் அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். அந்த வேலை கொஞ்சம் போய்கிட்டு இருக்குதுங்க. அதனால தான் வந்து மாடி தோட்டத்தில் வீடியோ எதுவும் போட முடியல. அறுவடை பண்ணி அது என்னன்ட்டு அடுத்த வீடியோ போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேங்க. என்ன சஸ்பென்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்ட்டு சொல்லி கூட கேட்டிருந்தீங்க. நான் அடுத்த வீடியோ போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இன்றைக்கி வந்து ஒரு அறுவடை வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீன் அமிலம், குரோபேக்ஸ் இதெல்லாம் எங்கள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைப்போம். பொருட்கள் பார்த்தீங்கன்னா கொரியர் மூலமாக நம்ம எல்லா இடத்துக்கும் அனுப்பி வைப்போம்.
இன்றைக்கி ஃபஸ்ட்டு அறுவடை பார்த்தீங்கன்னா புடலங்காயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். இந்த ஒரு கொடியில் தாங்க நமக்கு அறுவடை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்குது. இன்னும் 2 கொடி போட்டு விட்டேன், அதை வளரவே விட மாட்டேங்குதுங்க. என்ன தான் கட் பண்ணி போடுதுன்னே தெரியல, என்னால் கண்டுபிடிக்கவே முடியல. அதை இந்த ஒரு கொடியில் மட்டும் எப்படியோ தப்பிச்சிருச்சுங்க. அப்படியே கொஞ்சம் புதுசாக தளிர் வந்து தளிர் வந்து காய் கொடுத்துக்கிட்டே இருக்குது. இந்த ஒரு கொடியில் தான் நமக்கு புடலங்காய் வந்துக்கிட்டு இருக்குது. அப்படியே வெண்டைக்காய் இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். வெண்டைக்காய் வந்து ஒரு 5-6 செடியில் இப்போ அறுவடை கொடுத்துக்கிட்டு இருக்கு. மறுபடியும் ஒரு 5-6 செடி போட்டு விட்டுருக்கேங்க. இப்போ புதுசாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டே இருக்கேன். ஏன்னா நம்ம தக்காளி நிறைய போட்டிருந்தோம் இல்லைங்களா, அந்த தக்காளி எல்லாம் அறுவடை முடிஞ்சு அந்த பேக்கெல்லாம் காலி பண்ணிவிட்டு இப்போ மண்ணெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே கத்திரிக்காய் கொஞ்சம் இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடலாம். சம்மர்லேயும் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் செடிகள் வந்து போடுவேங்க. சம்மரில் வந்து என்ன காய்கறிகள் வந்து நமக்கு அறுவடை கொடுக்குமோ அது வந்து போடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காய் நாற்று போட்டு விட்டுருக்கேன். அப்புறம் வெண்டைக்காய், கொத்தவரங்காய் இதெல்லாம் போட்டு விட்டுருக்கேன். செடி காராமணி கொஞ்சம் போடணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொடி வகைகளில் வந்து இந்த புடலங்காய், பாகற்காய், பீர்க்கங்காய் இந்த மாதிரிலாம் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. அதெல்லாம் விதை ஊற போட்டிருக்கேன், போடணும். இதெல்லாம் வந்து சம்மரில் வந்து நமக்கு அறுவடை கொடுக்கும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து பார்த்துக்கணும். வாரத்தில் ஒரு முறை லிக்விட் ஃபெர்டிலைசர் ஏதாவது கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு வாரமும் ஒன்று ஒன்று கொடுத்துக்கிட்டே வந்தோம்னா நமக்கு வந்து ஈல்டு கிடைக்கும் ஓரளவு. அப்படியே பார்த்தீங்கன்னா கார்ன் வந்து எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா ஒரு கான் 2 கான் செடி போடக்கூடாதுங்க. இது வந்து என்னோட அனுபவத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்டது. நான் என்ன பண்ணிட்டேன்னா ஃபஸ்ட்டு 2 போட்டேன் அப்படின்ட்டு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கப்புறம் அப்படியே ஒன்று ஒன்றா போட்டுக்கிட்டே இருந்தேன். கான்லாம் போட்டோம்னா மொத்தமாக ஒரு 5-6 கான் சேர்த்தாப்புல அப்படி பக்கத்தில் பக்கத்தில் வச்சிடணுங்க. அப்போ தான் அந்த பாலினேஷன் வந்து நடக்கும். ஏன்னா இதோட ஆண் பூக்கள் வந்து மேலே இருக்கும். அதோட காய் பார்த்தீங்கன்னா அந்த கான் வந்து அந்த சென்டரில் அந்த இலை கணுக்குல கணு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடையில வரும். நம்ம நிறைய நெருக்க நெருக்க வச்சிருந்தோம்னா மேலே இருக்க ஆண் பூக்கள்லேருந்து அந்த மகரந்த துகள்கள் வந்து இந்த கான் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கானில் தும்பு மாதிரி வரும் பாருங்க. அந்த தும்புல வந்து அந்த மகரந்த துகள்கள் பட்டு நமக்கு வந்து முத்துக்கள் வந்து நிறைய கிடைக்கும்.
நான் ஒன்று ஒன்றா போட்டனால சரியாக வந்து எனக்கு அந்த முத்துக்கள் இல்லை பாருங்கள், நிறைய கேப் இருக்குது பாருங்கள். இனிமேல் கார்ன் போட்டால் நிறைய அப்படியே கிட்ட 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 பக்கத்தில் பக்கத்தில் பேகை வச்சு நெருக்கமாக வைக்கணும், ஒரே சமயத்தில் வைக்கணும் அப்படின்ட்டு இருக்கேங்க. ரொம்ப நாளாக நம்ம எதிர்பார்த்த அறுவடைங்க வாட்டர் ஆப்பிள். வாட்டர் ஆப்பிள் பூ வச்சுருந்ததையும் காமிச்சேன், காய் பிஞ்சு போட்டிருந்ததையும் காமிச்சேன். இன்றைக்கி அறுவடை பண்ணுறதையும் பார்க்க போகிறீங்க. இது வந்து ரெட் கலர் வாட்டர் ஆப்பிளுங்க. இன்னும் கூட நல்லா ரெட்டாக கலர் மாறும் அப்படின்ட்டு நான் நிறைய வீடியோஸ் வந்து பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். இது வந்து எங்கே கீழே விழுந்துருமோ அப்படின்ட்டு கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு தடவை நம்ம வந்து போட்டு அறுவடை பண்ணுறோம். சரி, முன்கூட்டியே நம்ம அறுவடை பண்ணிடலாம், அடுத்த தடவை வந்து எப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி அறுவடை பண்ணினேங்க. ஆனால் கரெக்டாக இருந்ததுங்க, சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாவே இருந்தது. இன்னும் பழுத்து போனால் வேறு மாதிரி இருக்குமோ என்னமோ தெரியல. இது நல்லாவே இருந்தது. இதில் ஒன்று பாருங்கள் நல்லா சிவப்பாக இருக்குது. வரிப்புடலை ஒன்று இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கீரை. இது வந்து சிகப்பு முளைக்கீரை. அந்த கீரையிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பச்சை கலர் கீரையும் கலந்து இருக்குது பாருங்கள். ஏன்னா மாடியில் என்ன பண்ணுவேன்னா அந்த கீரை பாக்கெட்னு 2-3 பாக்கெட் வச்சுருப்பேன். ஏதாவது ஒரு கீரையை கொஞ்சமாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரே பாக்கெட்டில் அப்படியே கொட்டி வச்சுருவேங்க. அப்படி கலந்தது தான் அந்த இது. கொஞ்சம் ஒன்று ஒன்று அந்த பச்சை கலர் கீரை இருக்குது, அந்த பச்சை முளைக்கீரைன்ட்டு நினைக்கிறேன். சம்மரில் கீரை வந்து நிறைய போடலாங்க, எல்லா விதமான கீரையும் போடலாம், நல்லாவே வளரும். சம்மரில் வந்து கீரை ட்ரை பண்ணுங்க, நல்லா வளரும். இப்போ நான் அறுவடை பண்ணின பாட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன பாட்டு. இந்த கீரையே எனக்கு போதுமானதாக இருக்குங்க. நல்லா அருமையாக இருக்குது. இப்போ கீரை நிறைய போட்டு விட்டுருக்கேன். அப்படியே பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் ஃபஸ்ட்டு ஒரு 3 பேக்கில் போட்டு விட்டேங்க. 3 பேக்கில் 2 பேக்கில் இருக்க கொத்தவரங்காய் செடி ரொம்ப நல்லாவே இருக்குது. ஒரு பேக்கில் பாருங்கள் இலை சுருட்டல் நோய். ஆனால் அதில் தான் காய் நிறைய இருக்குது. அந்த இலை சுருட்டல் நோய் வந்த செடியில் தான் அப்படியே பேட்ச் பேட்சாக அப்படியே 2 செடி 3 செடின்ட்டு போட்டுக்கிட்டே இருக்கிறேங்க. ஏன்னா காலியாக காலியாக அப்படியே ஒன்று ஒன்றா போடுறது. கொஞ்சத்தை வச்சு என்ன பண்ணுவீங்க அப்படின்ட்டு நினைப்பீங்க. எல்லாம் கலந்து சாம்பார் வச்சுக்கலாங்க. இந்த கொத்தவரங்காய், அதுக்கப்புறம் அவரைக்காய் 5-6 கிடைக்கும், அப்புறம் கத்திரிக்காய், இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு சாம்பார் வச்சுடுவேன். இன்றைக்கி ஒரு கைப்பிடி கொத்தவரங்காய் கிடச்சிருக்குது. தக்காளி இன்றைக்கி வந்து லாஸ்ட்டு அறுவடை. இனிமேல் நம்ம அறுவடையில் தக்காளி பார்க்கறதுக்கு ரொம்ப நாள் ஆகுங்க. இன்றைக்கி தான் லாஸ்ட்டு அறுவடை வந்து பண்ணுறோம். இந்த தக்காளி அறுவடை பண்ணிவிட்டு இந்த செடியும் பிடுங்கிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். தக்காளி நாற்றுகளும் நான் இப்போ போடலைங்க. சரி, சம்மர் முடிஞ்சு போட்டுக்கலாம், ஆடிப்பட்டத்துக்கு போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன் தக்காளி மட்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லோ பியூர் tomato. இந்த எல்லோ பியூர் tomato செடி மட்டும் நான் லாஸ்ட்டாக வச்சனால இந்த செடியில் மட்டும் நமக்கு என்ன அறுவடை வந்து வந்துகிட்டு இருக்குதுங்க. இன்றைக்கி வந்து கொஞ்சம் பழம் நிறையவே இருக்குது. இதில் என்ன ஒன்று, செடி மட்டும் அப்படியே வெயில் தாங்காமல் கருகிக்கிட்டே இருக்குது. இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கருகிக்கிட்டே இருக்குது.
இன்றைக்கி ஒரு செடியிலேயே பார்த்தீங்கன்னா எனக்கு பாருங்கள் எவ்வளோ பழம் கிடச்சிருக்குதுன்ட்டு, நிறையவே வந்திருக்குது. நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ பழம் வந்து இருக்குன்ட்டு பறிச்சா. அடுத்து வந்து மாதுளை, ஒரே ஒரு மாதுளை வந்து பிஞ்சு இருந்ததுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா முத்தி பழமும் அறுவடைக்கு வந்துருச்சு. இது கொஞ்சம் இப்போ கேர் எடுத்து பார்க்கறது இல்லை மாதுளை எல்லாம், அப்படியே சும்மா தண்ணி மட்டும் தான் ஊற்றிக்கிட்டு இருக்கேன் இதுக்கெல்லாம். இன்றைக்கி வந்து அறுவடை பண்ணி முடிச்சாச்சு. என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு ஒரு தடவை பார்த்துடுவாங்களா? முதல்ல பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள். வாட்டர் ஆப்பிளில் ஒரே ஒரு வாட்டர் ஆப்பிள் மட்டும் நல்லா பழுத்துருச்சுங்க. அடுத்து அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் கொஞ்சம் பறிச்சிருக்கோம். அடுத்து வெண்டைக்காய், பின்னாடி பார்த்தீங்கன்னா வரிப்புடலை ஒன்று, அப்புறம் மக்காச்சோளம், ரெட் கலர் மக்காச்சோளம், மாதுளை, புடலங்காய் குட்டை புடலை, அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லோ பியூர் tomato, நார்மல் தக்காளி கொஞ்சம், சிகப்பு முளைக்கீரை கொஞ்சம் பறிச்சிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவரைக்காய் இருந்தது, அப்புறம் கொத்தவரங்காய் கொஞ்சம் இருந்தது, எல்லாத்தையும் பறிச்சிட்டோங்க. இன்றைக்கி வந்து நம்ம இந்த அறுவடை தான் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து அந்த வாட்டர் ஆப்பிளை உங்கள்கிட்ட கட் பண்ணி காமிக்கிறேன். வாட்டர் ஆப்பிள்லேயே ரெண்டு கலர் இருக்கு இல்லைங்களா? ஒன்று பார்த்தீங்கன்னா பச்சை கலர், இன்னொன்று வந்து ரெட்டு. ரெட்டு தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. நான் வந்து பழம் காய் வச்ச உடனே ஐயோ நமக்கு என்ன காயின்ட்டு தெரியலையே, ரெட்டாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அது ரெட்டாகவே வந்துருச்சுங்க. சுவை வந்து இனிப்பாக தாங்க இருக்குது. இனிப்பு சுவை வந்து ரெட் கலர் மட்டும்தான் இனிப்பு சுவை வந்து இருக்கும். க்ரீனில் அந்த அளவு சுவை இருக்காது அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இது வந்து இனிப்பாகவே இருந்தது. அடுத்தது வந்து மாதுளை எப்படி இருக்குன்ட்டு கட் பண்ணி பார்த்துருவோம், பழுத்திருக்கா இல்லையா அப்படின்ட்டு. மாதுளையே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து பார்த்தோன்னா நல்லாவே பழம் வந்து கொடுக்குங்க. அதை வந்து கொஞ்சம் கவனிக்காமே இருக்குது. கொஞ்சம் மேலெல்லாம் கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விடணுங்க. இப்போ வேண்டாம், இப்போ வெயில் ஆரம்பிச்சிடுச்சு. சரி வெயில் முடிஞ்சு கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விட்டு அப்புறமா பராமரிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. நல்லா பழுத்திருக்கு பாருங்க உள்ள. இதுவும் சுவை ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் என்ன ஒன்று, கொஞ்சம் அந்த உள்ள விதை மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் அறுவடை வீடியோ வந்து பார்த்தீங்க. நிறைய பேர் அறுவடை வீடியோ தான் லைக் பண்ணி கேட்குறீங்க. நான் முடிஞ்ச அளவு மாடி தோட்டத்தில் அறுவடை வீடியோ வாரத்தில் ஒரு முறை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.